மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் சித்திரை திருவிழா 7ஆம் நாள் விழா. இந்த கோவிலில் ஆடி, சித்திரை, ஆவணி மாசி வீதிகளில் திருவிழா உலா நடைபெறுவதால் அந்தந்த மாத பெயர்களையே அந்த வீதிகள் கொண்டுள்ளன. இங்குள்ள சித்தருக்கு சாம்பிராணி தைலம் மட்டுமே சாத்தப்படும், அபிஷேகம் கிடையாது. இவருக்கு பூக்கூடாரம் அமைத்து வேண்டிக் கொண்டால் நினைத்த காரியம் கைகூடும். இவர் எதிரே உள்ள நந்தி சிவன் உத்தரவுக்காக செவி சாய்த்து காட்சியளிப்பார். 7 வகை பிறப்புகள் வருமாறு: தாவரம், நீர்வாழ்வன, ஊர்வன, பறவை, விலங்கு, மக்கள், தேவர். இவர் மனிதன் திரும்ப திரும்ப பிறவி எடுக்கிறார். இறைவன் திருவடிகளை சரண் அடைந்தார்க்கு இந்த 7 வகை பிறப்பும் இல்லாமல் முக்தி பெறுகிறார்கள் என்னும் தத்துவத்தை இந்த 7ஆம் திருநாள் நமக்கு உணர்த்துகிறது. காலை 8 மணி அளவில் இறைவன் பிக்ஷாடனர் கோலத்தோடு மாசி வீதிகளில் எழுந்தருள்வார். இறைவன் கபாலமேந்தி பிக்ஷாடனராக வலம் வரும்போது நம் ஆணவம், மயக்கம், காமம், பொறாமை போன்ற தீய குணங்களை நாம் அவரிடம் சமர்ப்பித்து விட்டால் அவர் நமக்கு ஞானத்தை உபதேசித்து பிறவா நிலை அருள்கிறார். தீய குணங்களுக்கு அடையாளமாக பணம், பொருளை பக்தர்கள் பிக்ஷாடனருக்கு அளிப்பார்கள். தங்களின் தவத்தால் செருக்குண்ட தாருகவன முனிவர்கள் முன் சிவபெருமான் பிக்ஷாடனராக, திருமால் மோகினியாக சென்றனர். அதனால் ரிஷி பத்தினிகள் நிறை அழிந்தனர். ரிஷிகளும் காமம் மேலிட்டது. இவ்வாறு தங்களை நிலை குலைய வைத்த சிவபெருமானை அழிக்க முனிவர்கள் ஆபிசார வேள்வி செய்து அதிலிருந்து மான், சிங்கம், யானை முதலியவற்றை அனுப்பினர். சிவபெருமான் மானை சிலையாக்கி உள்ளங்கையில் ஏற்றார். அது சிலை மான் ஆகியது. சிங்கம் இறைவியின் வாகனமாகியது. யானையின் தோலை உரித்து இறைவன் கஜாரியானார். இதன் மூலம் ஆணவம் அழிந்த தாருகா முனிவர்களின் தீய குணங்கள் அழிந்து அவர்கள் சிவபெருமானை சரணடைந்து தம் தவறுக்கு மன்னிப்பு வேண்டினர். இதனை கொண்டுதான் சிலைமான், சிம்மக்கல், யானைக்கல் என மதுரையின் சில பகுதிகள் பெயர் பெற்றன. இந்த வரலாற்றை நினைவு கூறவே பிக்ஷாடனர் இன்று காலை உலா வருகிறார். அதன் பின் கோவிலுக்குள்ளேயே பஞ்சமூர்த்தி உலா நடைபெற்று சிவகங்கை ராஜா மண்டபத்தில் வழிபாடு நடைபெறும். மாலையில் சுந்தரேஸ்வரர் நந்தி வாகனத்திலும் மீனாட்சி அன்னை யாழி வாகனத்திலும் மாசி வீதிகளில் உலா வருவர். நந்தி, நந்திகேஸ்வரர், நந்திதேவர் என்னும் பெயர்களால் இவர் அழைக்கப்படுகிறார். இவரே கைலாய மலையின் காவல் தெய்வமாக உள்ளார். இவர் சாரூபிய நிலையில் உள்ளார். இவருக்கு சிவபெருமானை போன்று 3 கண்களும் 4 கைகளும் கையில் மானும் மழுவும் ஏந்திய நிலையில் இருக்கிறார். சிவ தரிசனம் செய்வதற்கு அனுமதி அளிப்பவராய் இவரே என்பது ஐதீகம். இந்த வாகனமானது 4 கைகளுடன் முன்னிரு கைகளை முன்புறமாக ஏந்தியபடி ஒரு காலை முட்டியிட்டு மறுகாலை முன்புறமாக பதித்த நிலையில் அமைந்திருக்கும். இந்த வாகனத்தில் இறைவன் உலா வரும்போது நம் பிறவி தலைகளை போக்கி சிவ சாரூபிய நிலையில் இறைவன் வழங்குகிறார் என்பது தத்துவார்த்தமாகும். யாழி என்பது துர்க்கைக்குரிய வாகனம். ஆழி, யாழி என்று அழைக்கப்படும் உயிரினம் யானை, சிம்மம் போன்ற விலங்குகளையும் கொல்லும். அத்தகைய வலிமை உள்ளதாக அது அமைகிறது. இந்த யாழியை இன்று கோவில் சிற்பங்களில் மட்டுமே காண முடிகிறது. சிங்கத்தின் கால்கள், குதிரையின் உடல், யானையின் துதிக்கை, கூரிய பற்கள், பெரிய தோற்றம் கொண்டது யாழி. குறிஞ்சிப்பாட்டு வாழ்வரி நடுங்க புகழ் வந்து ஆழி உயர் நுதல் என கூறுகிறது. இந்த யாழியின் மீது மீனாட்சியை தரிசித்தால் அரசபோகத்தையும் ஐஸ்வர்யமும் அடைந்து சுகமாக இருப்பதோடு உயர் பதவிகளையும் பெறுவார்கள் என்பது ஐதீகம். இவற்றை நினைந்து இன்று தரிசித்து நற்பேறு பெறுவோமாக. ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, ஷியாமளா பீட நிலையே ஜெகதம்பிகே.